பூஜைலாம் பண்ணிட்டு.
படையை போட்டு தயிர் வடை வச்சுட்டு, வழக்கமாக தயிர் வடை வைப்பாங்க, அதை தயிர் வடை வச்சு கும்பிட்டுட்டு வேட்பாளர் பட்டியல், தேர்தல் வாக்குறுதி இதெல்லாம் வச்சுட்டு வந்துருக்காங்க.
ம். ம்.
அதாவது அதாவது கலைஞரை வந்து
நான் பட்டியல தான் பார்த்தேன். இருங்க ஐயா, பட்டியல தான் பார்த்தேன். தயிர் வடை கொடுங்களா?
அது ஆட்டோமேட்டிக்கு.
ஓ.
எப்போ நம்ம வந்து சமாதியில் போய் கும்பிட்டாலும் தயிர் வடை வைக்கணும். ஏன்னா அவருக்கு தயிர் வடை பிடிக்கும் கலைஞர்.
ம். ம்.
அது வச்சுட்டு போனோன்னா அப்புறம் வந்து சாப்பிட்டு போயிடுவார் அவர்.
ம்.
இவங்களை விட கலைஞர் கருணாநிதியை இழிவுபடுத்துறதுக்கு வேற ஆளே வேணாம், திமுக காரங்களே போதும்.
ம்.
என்னன்னா கலைஞர் கருணாநிதி என்ன பேசியிருக்கார் தெரியுமா?
ம்.
சரஸ்வதி பூஜையில் பேனாவை வைத்து ஆயுத பூஜையில் கும்பிடுகிறீர்களே,
ம்.
சரஸ்வதி வந்து பரீட்சை எழுதுவாளா, பாடம் நடத்துவாளா இப்படின்னு கேட்டவர்.
ம்.
அவருடைய சமாதியில் போய் பட்டியலை வச்சு வேட தேர்தல் வாக்குறுதிகளை வந்து அங்கே வச்சா அவருனா படித்து காம்போசிஷன் நோட்டு மாதிரி கரெக்ஷன் போட்டு இத்தனை மார்க்குன்னு போட போகிறாரா அவர்?
ம். ம்.
இவங்க வந்து அதாவது பகுத்தறிவு அப்படிங்கிறத வந்து இவங்களை விட வந்து கேவலப்படுத்துகிறவங்க வேறு யாருமே இருக்க முடியாது. இது பெரியார் மண், திராவிட மாடல். அடுத்தது போயிடுங்க.
இல்ல, ஒரு ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வாங்கக்கூடாதுங்களா?
ஆசீர்வாதம் வாங்கலாங்க, அப்போ அப்படி பேசக்கூடாது இல்லை.
ம். ம்.
அதே ஆசீர்வாதம் பரீட்சைக்கு போகிற குழந்தை வந்து சரஸ்வதி தான் கடவுள், வந்து படிப்புக்கான கடவுள், அது ஏதோ ஒரு நம்பிக்கை.
ம். ம்.
உங்களுக்கு வந்து தயிர் வடை சாப்பிட்டுட்டு வந்து அவர் தேர்தல் அறிக்கையை வந்து அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார்னு நம்பிக்கை.
ம்.
உங்களுக்கு வந்து இறந்து போன ஒருவர் மீது உள்ளுக்குள்ளே வெறும் எலும்பு கூடாக இருக்க மக்கி போயிருக்கக்கூடிய, நான் வந்து பொதுவாக சொல்கிறேன், எல்லாரையும் யார் இருந்தாலும் சமாதியானாலும் மக்கி போகிறது தானே, எல்லாருக்கும் அதான் கதி.
ம். ஆமா, நமக்கும் அதுதான்.
இதில் சாம்பலாவாங்க ஏதோ ஒன்று. அப்படி அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கும் பொழுது நம்மை மீறிய ஏதோ ஒரு சக்தி, சூரியன் எங்கே வருது டெய்லி காலையில், ஏன் வருது அந்த டயத்துக்கு வருது, யார் இயக்குறாங்க சூரியனை, சந்திரனை யார் இயக்குறாங்க, புள்ளி ஏன் பச்சையாக இருக்குது, இதுக்கெல்லாம் தாண்டி நீங்கள் இயற்கைன்னு சொல்லுங்கள், சக்தின்னு சொல்லுங்கள், கடவுள்னு சொல்லுங்கள், உங்களுக்கு அப்படி நம்பிக்கை இருக்குது, அவங்களுக்கு அப்படி நம்பிக்கை இருக்குது.
ம். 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 ம்.
ஆனால் அவங்க நம்பிக்கையை கிண்டல் பண்ண நீங்கள் வந்து பகுத்தறிவா? அதுதான் நம்ம கேட்குறது.
ம். ஒரு மரியாதைக்கு கூட வைக்கக்கூடாதுன்றீங்க, ஒரு மரியாதை செய்யக்கூடாதுன்றீங்க. என்ன போங்க.
இல்லை இல்லை, மரியாதை செய்யல, நீங்கள் செய்கிறது அவருக்கு அவமரியாதைன்னு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன்.
ஆ. ஓ!